அமீர் கான் ஒரு போஸ்ட் போட்டார், அதில் சிவகார்த்திகேயனை டேக் பண்ணி விட்டார். கூலியோட காஸ்ட் குழுல சிவகார்த்திகேயனுக்கு என்ன வேலை?
ரஜினியோடைய சின்ன வயசு போர்ஷனை வந்து சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காரா அப்படின்னு எல்லா பக்கம் பேசுகிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர்லாம் விட்டுருக்காங்க, சிவகார்த்திகேயன் வந்து கூலி படத்தில் நடிக்கிற மாதிரி, சிவகார்த்திகேயன் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நடிக்கிறார், அதை ரகசியமாக வச்சுருக்காங்க, இது வரைக்கும் சொல்லாமல் வச்சுருக்காங்க, சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க அப்படின்லாம் நிறைய பேச்சு இருக்கு. யாரும் கேமியோவில் நடிக்கிறவங்கலாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இதுக்கு மேலே இன்னொரு கேமியோவா?
டிக்கெட் ப்ரைஸ் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு டிமாண்டுக்குள்ளே உள்ளாக்கப்பட்டிருக்கு. தேட்டருக்காரங்களே பிளாக்ல விற்கிறாங்க,
ப்ளூ சட்டை மாறன் கூட இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இப்படி வந்து பிளாக்ல விற்கிறதெல்லாம் கண்காணிக்க மாட்டீங்களா, இல்லை பிளாக்ல விற்று தான் நீங்கள் வந்து ஆயிரம் கோடி அடிக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பிளாக்ல போயிட்டு இருக்கு. தியேட்டர்ஸில், அதுவும் வந்து சென்னை மாதிரி முக்கிய நகரங்கள் தான் கொஞ்சம் குறைச்சி போயிட்டு இருக்கு. வெளியூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து தியேட்டருக்காரங்களே வந்து பிளாக்ல டிக்கெட்டை வித்துட்டு இருக்காங்க. ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் டிக்கெட் போயிட்டு இருக்கு. புக் my ஷோல வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பத்து லட்சம் டிக்கெட்டை வித்து தீர்ந்துருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்றவங்களுக்கு இப்போ டிக்கெட் கிடைக்கிறது இல்லை, எல்லாமே பிளாக்ல தான் ஓடிட்டு இருக்கு. பிளாக்ல டிக்கெட் விற்க கூடாதுங்கிறது தான் இங்க ரூல்ஸ்.
வாங்காதீங்க.
பல
rajini சார் படமாக இருந்தாலும் அங்கே பிரச்சனையே வேற ரெண்டு பேருக்கு தான். சம்பவம் சண்டே எங்களுக்குள்ளதாங்கிற மாதிரி அடிச்சுட்டு கிடக்குறாங்க பக்கத்து ஸ்டேட்டில்.
nagaarjuna பார்த்தீங்கன்னா ஒரு கூலி படத்துல வில்லனா நடிச்சதுனால ஆந்திரால ஏகப்பட்ட ப்ரொமோஷன் பண்றாரு. ஆந்திராவுடைய ப்ரொமோஷன்ல எல்லாம் பார்த்தீங்களா இது என்னோட படம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சார். rajini அந்த பக்கம் விட்டுட்டாரு, என்னோட படம் அப்படின்னு ஆந்திரா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனாவோட படம் போல அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆயிரத்தையும் தாண்டி பலாயிரம் கோடி கலெக்ட் பண்ணும் போல கூலி இப்ப ரிலீஸ் ஆகும்போது வாட்டு வருது, வாட்டு வர்றதுனால கூலிக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கூலி வர்றதுனால வாட்டுக்கு தான் பாதிப்பு.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மஸ்கர் balaji prabhu சார் இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
என்ன சார் பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க?
கூலி தானே,
இல்லை கூலி அதான் அதனால தான் கேட்காது. இல்லை கூலி கேட்க வேணாம்னு நினச்சாலும் கூலி
இன்னும் பதினஞ்சு இருபது நாளைக்கு கூலி தான். சொல்லுங்க.
ஓகே நிச்சயமாக ரெண்டு நாளில் படமே திரைக்கு வராது சார். அதுக்கு முன்னாடி இப்போ கூலி குறித்து ஒரு தகவல் அப்படியே இணையதளத்தில் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அமீர்கான் ஒரு போஸ்ட் போட்டார், அதில் சிவகார்த்திகேயனை டேக் பண்ணி விட்டார். அமீர்கான் எதுக்காக சிவகார்த்திகேயன் டேக் பண்ணார்? கூலியோட காஸ்ட் குழுவில் சிவகார்த்திகேயனுக்கு என்ன வேலை அப்படின்னு நோண்ட ஆரம்பித்தாங்க. சிவகார்த்திகேயன் கூலியில் இருக்கார். ஃப்ளாஷ்பேக்கோடைய rajini சார் போர்ஷனை வந்து சிவகார்த்திகேயன் தான் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன். அம்மா சத்தியமாக உண்மைங்கிற ரேஞ்சுக்கு எழுதிட்டு இருக்காங்க. என்ன உண்மையாக ஏதாவது அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஃப்ளாஷ்பேக் rajini, அது அதுக்கு பதில் வந்து அந்த கேரக்டர் வந்து சிவகார்த்திகேயன் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அதை பற்றி தான் இப்போ பேச்சு. அதாவது வந்து ரஜினியோடைய சின்ன வயசு போர்ஷனை வந்து சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காரா அப்படின்னு எல்லா பக்கமும் பேசுகிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர்லாம் விட்டுருக்காங்க, சிவகார்த்திகேயன் வந்து கூலி படத்தில் நடிக்கிற மாதிரி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏஐயில் உருவாக்கின போஸ்டர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. ஸோ நிறைய இப்போ வந்து கூலி இப்போ கூலியோட அதாவது வந்து இப்போ நீங்கள் வேணும்னா கூலி ரஜினியோட நடந்து வர மாதிரி ஒரு இப்போ இதே ரெடி பண்ணிக்கலாம், நான் ரெடி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நிறையா ரெடி பண்ணி பாருங்கள். ஒரு இன்னைக்கு கூட வந்து வீடியோ ஒன்று வந்திருக்கு, ஏதோ ஒரு பொண்ணு வந்து ரஜினியோட அதாவது ஜாலியாக பேசிகிட்டே போகிற மாதிரியெல்லாம் வந்து ஏஐயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நடிக்கிறார், அதை ரகசியமாக வச்சுருக்காங்க, இது வரைக்கும் சொல்லாமல் வச்சுருக்காங்க, சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க அப்படின்லாம் நிறைய பேச்சு இருக்கு. ஆனால் எதுவுமே உண்மை கிடையாது. சிவகார்த்திகேயன் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நடிக்கலைங்கிறது தான் உண்மை. ஸோ கேமியோ ரோல் ஒன்று இருக்குது, ரோலக்ஸ் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அதில் வந்து ஒருவேளை ராகவா லாரன்ஸ் வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருக்குது. ஸோ அவர் நடித்தாலும் நடிக்கலாம். ஏன்னா வந்து ரஜினியோட ரொம்ப பெட்டு. ஸோ rajini மாதிரியே இருப்பார். ஸோ சின்ன ஒரு போர்ஷன் ராகவா லாரன்ஸ் நடிச்சிருந்தாலும் நடிச்சிருக்கலாம். ஏன்னா வந்து பென்ஸ் படத்தில், லோகேஷ் தயாரிக்கிற படத்தில் ராகவா லாரன்ஸ் நடிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் வந்து யாரும் கேமியோவில் நடிக்கிறவங்கலாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இதுக்கு மேலே இன்னொரு கேமியோவா படம் தாங்காது அப்படின்றாங்க.
இல்லை, சிவகார்த்திகேயனை விட்டுருங்க, ஒருவேளை இருக்காரு அப்படின்னு ஒரு பேச்சு. இன்னொன்று, rajini சாரோட அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் வந்து சும்மா தீயாக இருக்கும், தீ மாதிரியே இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வருது. ஸோ அந்த போர்ஷன் வந்து எல்லாரும் ரசிக்கும்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே சார், எந்த அளவுக்கு வந்திருக்காங்க? ஏன்னா நம்ம ஜெயிலர்லேயே பார்த்தோம் ஹுக்கும் அப்படின்னு வந்தார்ல, அதனால கேட்குறேன்.
ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் தான் இந்த கதையே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கில் எப்படி சொல்கிறது, தீ மாதிரி rajini வந்து ஆரம்பத்தில் தீ வந்து இதே பேக்ட்ராப்பு, ஹார்பர் பேக்ட்ராப்பில் நடிச்சிருந்தார். தீ மாதிரி வந்து நெருப்பு பறக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபயரான rajini, அந்த அளவுக்கு ஒரு வின்டேஜ் rajini யை வந்து பார்க்கலாம். இப்படி ஒரு rajini யை வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் காமிச்சிருந்தாரு பேட்டையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து மறுபடியும் வேற மாதிரி rajini வந்து காமிச்சிருக்காரு. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது வந்து தேட்டரே தெரிக்கும் அந்த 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 ப ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் rajini வர அந்த காட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா லோகேஷ் நிச்சயமாக அதை பண்ணியிருப்பார். அந்த மேஜிக்கெல்லாம் லோகேஷ் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டார். ஸோ அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக அதில் இருக்கும்.
இப்போ புக் my ஷோலே கிட்டத்தட்ட பத்து லட்சம் டிக்கெட்டுகளை விற்று சாதனை பண்ணியிருக்கு. இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடி அப்படின்னு வழக்கம் போல் பேசலாம் சார். இன்னொரு புறம் டிக்கெட் ப்ரைஸ் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு டிமாண்டுக்குள்ளே உள்ளாக்கப்பட்டிருக்கு. தேட்டருக்காரங்களே பிளாக்ல விற்கிறாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் மானிட்டர் பண்ணுறது இல்லையா, பண்ணுவதற்கான ஆட்கள் இல்லையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. ஏன்னா சமீப பார்த்துருப்பீங்களே நீங்கள் அந்த வீடியோக்கெல்லாம்.
அதாவது ப்ளூ சட்டை மாறன் கூட இன்றைக்கி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இப்படி வந்து பிளாக்ல விற்கிறதெல்லாம் கண்காணிக்க மாட்டீங்களா, இப்படி பிளாக்ல விற்று தான் நீங்கள் வந்து ஆயிரம் கோடி அடிக்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பிளாக்ல போயிட்டுருக்கு. தேட்டர்ஸில் அதுவும் வந்து சென்னை மாதிரி முக்கிய நகரங்கள் தான் கொஞ்சம் குறைச்சி போயிட்டுருக்கு. வெளியூர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து தேட்டருக்காரங்களே வந்து பிளாக்ல டிக்கெட்டை விற்றுட்ருக்காங்க. ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் டிக்கெட் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ண புக் பண்ண போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எரர் அப்படின்னு காட்டுது. அதாவது டிக்கெட் இருக்கிற மாதிரி அவைலபிலிட்டி காமிக்கும், உள்ளே போய் பார்த்தீங்கன்னா no tickets for this show அப்படின்னு வருது. இந்த மாதிரி நிறைய ஆன்லைனில் இப்போ டிக்கெட் புக் பண்ணுறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. புக் my ஷோவில் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பத்து லட்சம் டிக்கெட்டு விற்று தீர்ந்துருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறவங்களுக்கு இப்போ டிக்கெட் கிடைக்கிறது இல்லை, எல்லாமே பிளாக்ல தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளாக்ல டிக்கெட் விற்கிறது இல்லை, நாங்கள் வந்து கரெக்டான தியேட்டர் ப்ரைஸில் தான் விற்கிறோம், ரொம்ப தரமாக தான் நாங்கள் விற்கிறோம் அப்படி இப்படின்லாம் நிறைய பேச்சு ஒருத்தர் பேசுவார். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியல. எல்லா பக்கமும் வீடியோவே எடுத்து போட்டுட்ருக்காங்க சோஷியல் மீடியாவில். இப்போ வந்து எங்கேயுமே வந்து நீங்கள் வந்து ஒரு டிக்கெட் விற்கிறீங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் தும்மு தும்முன்னு அனுப்பிச்சிங்கன்னா கூட வீடியோ எடுத்து போட்டுடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ பிளாக்ல விற்றா தான் கட்டுப்படி ஆகுமா அப்படின்னா அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் படம், அஜித் படம், எல்லா படமும் அப்படி தான் நடக்குது. இப்போ ரஜித் ப rajini படம் கூலிக்கு நடக்கிறது இது ஒன்றும் புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லா rajini படங்களுக்கும் நடக்கு நடக்கிற விஷயந்தான். கூலிக்கு நடக்கும்போது அது இன்னும் ஹைப்பாக தெரியுது.
இல்லை, ஹைப் வரும்போது மக்களே பணம் கொடுத்து வாங்க முன் வர்றாங்க. அதுதான் ஆக்சுவலி மேஜராக பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்கிறத விட விற்கிறவங்களும் குற்றம், வாங்குறதும் குற்றம் தாங்கிற மாதிரி தான் பார்க்கணும்.
பிளாக்ல டிக்கெட் விற்கக்கூடாதுங்கிறது தான் இங்கே ரூல்ஸு.
வாங்காதீங்க.
பல வருடங்களுக்கு வாங்காதீங்கன்னா வாங்க தானே செய்கிறாங்க. இப்போ rajini ரசிகர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தாகணும், அட்லீஸ்ட் வந்து முத நாளே அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து தள்ளுமுள்ளு, கேரளாலே தள்ளுமுள்ளு நடக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்காதா?
இல்லை, அது உண்மை.
ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணார், எத்தனை ரூபா ஆனாலும் பரவாயில்ல எனக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கி கொடுன்னு கேட்குறாரு. என்ன ரெண்டாயிரம் மூவாயிரம் போயிட்டு இருக்குன்னு, பரவாயில்ல நாலாயிரம் ஐயாயிரமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து rajini ஃபேன்ஸ் அவங்க வெறியாக இருக்காங்க. லோகேஷ் காம்பினேஷனு.
அதான் சார், வாங்க முற்படும் பொழுது நிச்சயமாக டிமாண்ட் அவங்களும் ஏற்றிக்கிறாங்க. அதுதான் பிளாக் மார்க்கெட் ஓடிட்டு இருக்கு. இப்போ ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வாங்கி ரெடியாக இருக்காங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரெடியாக இருந்தால் மூவாயிரம் அப்படின்னு மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட டிக்கெட்லாம் ஏலம் விட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சில இடங்கள்லாம். ஏன்னா அவ்வளோ டிக்கெட்டுகள் பார்க்குறோம்.
இல்லை இல்லை இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் rajini படம், இப்போ கூலியே வருதுன்னு வச்சுக்கோங்க. சரி, நிறைய தேட்டர் இருந்துச்சு. மவுண்ட் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு தேட்டர் மூடிட்டாங்க. அந்த வெல்லிங்டன்னு, கெய்ட்டி, அது இதுன்னு நிறைய தேட்டர் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸு ஜென்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கூட்டத்தோட கூட்டமாக குழி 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 அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா டிக்கெட், பத்து ரூபா முப்பது ரூபா, பத்து ரூபா முப்பது ரூபா, பத்து ரூபா பண்ணு விற்பாங்க. இப்போ வந்து அது வந்து அப்படி விற்க வேண்டிய அவசியம் இல்லை. தேட்டருக்காரவங்களே வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம்னு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்னைக்கு வந்து போலீஸ் வந்து ஜீப்பில் வந்து இந்த மாதிரி பிளாக்ல டிக்கெட் விற்கிறவங்கள ஏற்றிட்டு போயிடுவாங்க.
சந்திரமுகி
இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது.
சந்திரமுகியே பிளாக்ல டிக்கெட் வாங்கி தான் சார் நான் படம் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் படம் அதான்.
சந்திரமுகிக்கே வாங்கியிருக்கீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடின்னா இப்போ என்ன கதை?
நிச்சயமா சார். இப்போ எனிவேஸ் படம் வந்து அந்த ஹைப் இருக்குது, மக்கள் அதை எதிர்பார்க்குறாங்க, அதனால கொடுத்து வாங்குறாங்க. இதை இந்த சப்ஜெக்ட் இப்படி விட்டுலாம் சார். இந்த படத்தில் rajini சார் படமாக இருந்தாலும் அங்கே பிரச்சனையே வேற ரெண்டு பேருக்கு தான். சம்பவம் சண்டே எங்களுக்குள்ளதாங்கிற மாதிரி அடிச்சுட்டு கிடக்குறாங்க பக்கத்து ஸ்டேட்டில். பார்த்தீங்களா அந்த வீடியோஸ்லாம்?
பக்கத்து ஸ்டேட்டில் பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. அதாவது nagaarjuna பார்த்தீங்கன்னா ஒரு கூலி படத்தில் வில்லனா நடித்ததுனால பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. ஆந்திராவில் ஏகப்பட்ட ப்ரொமோஷன் பண்ணுறாரு. ஆந்திராவுடைய ப்ரொமோஷன்ல எல்லாம் பார்த்தீங்களா இது என்னோட படம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சார். rajini அந்த பக்கம் விட்டுட்டாரு, என்னோட படம் அப்படின்னோடனே ஆந்திரா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனாவோட படம் போல அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. rajini அது இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். rajini படத்தில் ஆந்திராவில் மட்டும் இல்லை, கேரளா, கர்நாடகா எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு பெரிய கூட்டம் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல nagaarjuna வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வில்லனா நடித்ததில்லை. ஸோ rajiniயோட காம்பினேஷனாக வில்லனா நடிச்சிருக்காருன்னும் போது ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இது எப்படி இருக்குது அப்படின்னு rajini கேட்பார்ல, அந்த மாதிரி இது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டியிருக்காங்க. ஸோ பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங்ஸ் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா கூலிக்கு பெரிய லெவலில் டிக்கெட் புக்கிங்ஸ் பயங்கரமாக இருக்குது.
அங்கே வார் டூ, அது ஜூனியர் என்டிஆர் அவருடைய படத்துக்கு எப்போவுமே பெரிய வரவேற்பு இருக்கும், மாலை போட்டு மரியாதை பண்ணுவாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கூலிக்கு தான் பயங்கரமான டிக்கெட் புக்கிங் இருக்குது ஆன்லைன்லாம். வாட்டுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆந்திராலையுமே பிளாக்ல விற்கிறாங்க, கர்நாடகாவில் பிளாக்ல விற்கிறாங்க, கேரளாவில் பிளாக்ல விற்கிற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆயிரத்தையும் தாண்டி பலாயிரம் கோடி கலெக்ட் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு டிக்கெட் ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்றா என்ன ஆகுறது? ஸோ இந்த பக்கம் நீங்கள் பாலிவுட் வந்தீங்கன்னா இங்கே ரித்திக் ரோஷன் அதே வார் டூ தான். வார் டூ வந்து ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் ஆகுது. ஸோ ரித்திக் ரோஷனுக்கு ஜாஸ்தியாக புக் ஆகுதா? இங்கே அமீர் கான் நடிக்கிறார், அவர் கேமியோவில் தான் நடிச்சிருக்காரு. ஆனால் rajini படம் இல்லை, அமீர் கான் rajini கேமியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூலி புக்கிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து ரித்திக் ரோஷனோட படத்துக்கு வந்து ஐமேக்ஸ் தேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணி வச்சுருந்தாங்க. டோட்டலாகவே ஐமேக்ஸ் தேட்டர் பாலிவுட் ஃபுல்லாகவே புக் பண்ணி வச்சுருந்தாங்க, நார்த் இந்தியா ஃபுல்லாக. இப்போ அமீர் கான் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, கூலிக்கும் நீங்கள் வந்து சம ப பங்கு வந்து ஐமேக்ஸ் தேட்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்தில் கூலி இப்போ ரிலீஸ் ஆகும்போது வாட்டு வருது, வாட்டு வர்றதுனால கூலிக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூலி வர்றதுனால வாட்டுக்கு தான் பாதிப்பு இருக்குது.
எதிர்க்க வர்றவனுக்கு தான்டா பாதிப்பு, எனக்கு இல்லைங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் வந்தாலே ஆப்போசிட்டில் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு தான் பாதிப்புங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு சார். இருந்தாலும் எல்லாருனா ஐ மீன் இவங்களால எல்லாருக்கும் பாதிப்புங்கிற மாதிரி இந்த படம் ரிலீஸ் சமூக வலைதளங்களில் ஒட்டுமொத்த படத்தையும் எடுத்து போட்டு முதல் நாளே ஒரு பெரிய அப்செட்டை கிரியேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கும் ஃபைட் பண்ணி இந்த முறை முடிந்தவரை அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு பெரிய முயற்சியில் சன் பிக்சர்ஸ் ஈடுபட்டிருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கே, எந்த அளவுக்கு உண்மை?
பொதுவாக பார்த்தீங்கன்னா கோடிகளில் பணம் போட்டு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நானூறு கோடி ரூபாய்க்கு கிட்ட ப போட்டு எடுத்திருக்காங்க கூலி. வியாபாரம் அது நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே லாபம் கிடச்சிச்சு சன் பிக்சர்ஸ்க்கு, அது வேறு விஷயம். ஆனால் இவ்வளோ தூரம் வந்து ஒரு ஒரு உழைப்பு அதை வந்து ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ஓடி முடிஞ்ச உடனே வந்து இம்மீடியட்டாக வந்து சமூக வலைதளங்களில் வந்துடுது. ஸோ இப்படி வந்து இதை தடுக்கவே முடியல. இப்போ வந்து சமீபத்தில் வந்த குட் பேட் அக்லி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெட்ரோ, அப்புறம் வந்து விடாமுயற்சி எல்லாமே ஒரு மணி நேரத்தில் வர ஆரம்பிச்சது. ஸோ கூலி எப்படியாவது வந்து கொண்டு வந்துடணும் சமூக வலைதளங்கள்னு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த பக்கம் அந்த குரூப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு வலைதளங்கள் அதில் வந்து போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி வந்து கோர்ட்லேயே வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் வந்தால் கூட இம்மீடியட்டாக ஸ்ட்ரைக் கொடுக்குறதுக்கு, அதாவது வந்து அதை நீக்கிறதுக்கு வந்து ஒரு குழுவே வந்து சன் பிக்சர்ஸ் அமைச்சிருக்காங்க. தீவிரமாக பார்த்தீங்கன்னா கண்காணிக்கிறாங்க. தீவிரமாக கண்காணிக்கிறது எதுக்கு அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா தேட்டரை ஓடுற இந்த சூழ்நிலையில் சமூக வலைதளங்களில் கூலி படம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி பெரிய குழுவே அமைச்சிருக்காங்க. ஸோ நிச்சயமாக அதையும் தாண்டி அவங்க எங்கேருந்து பதுங்கி வராங்க, எப்படி வராங்க. இப்போ இந்த முப்பத்தி ஆறு சைட்டில் போடக்கூடாதுன்னு சொன்னால் அவங்க இன்னொரு நாற்பத்தி ஆறு சைட்டை ஆரம்பித்து போடுவாங்க. அதை எப்படி தடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இது வந்து சோசியல் மீடியா தடுக்க முடியல.
அது ஒரு பெரிய சிக்கலான கேள்வியாக தான் சார் இருக்குது. ஏன்னா அது ரொம்ப விவாதத்துக்குரிய ஒரு பொருள் தான். எனிவேஸ், இப்போ நேற்று அந்த டிவியில் ஒளிபரப்பானதுக்கு பிறகு அந்த ஆடியோ லான்ச் கிளிப்ஸ் எல்லாமே மறுபடியும் வைரல். இது நூறு பாஷாக்கு சமம் அப்படிங்கிறது. அண்ட் rajini சார் பேசின கிளிப்ஸ் எல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. நூறு பாஷா மாதிரி இருக்குமா? அண்ட் நான் படம் பார்த்துட்டேன், மலேசியாவில் மாமா பார்த்துட்டாரு, சிங்கப்பூரில் சித்தப்பா பார்த்துட்டாரு, அமெரிக்காவில் அக்கா பார்த்துட்டாங்கிற மாதிரி ஒரு ஒருத்தராக ஒரு ஒரு ட்வீட் போட்டுட்ருக்காங்க. ஸோ உதவி இயக்குனர் எனக்கு சொன்ன தகவல் அப்படின்ட்டு இந்த மாதிரி நிறைய கிளப்பிக்கிட்டே இருக்காங்களே, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு பா- எடுத்துக்கிறது சார்?
படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அது நல்லா வந்திருக்கு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. படம் பார்த்தவங்க ஆல்ரெடி வந்து சினிமா வட்டாரத்தில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, ரஜினியுடைய கேரியர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்க நடிகர்கள் ஆல்ரெடி நம்ம சொல்லி சொல்லி சலிச்சு போயிடுச்சு, எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாமே ஒரு ஒரு பெரிய பட்ஜெட் படம், அனிருத்தோட மியூசிக்கு, வந்த சாங்ஸு, கமர்ஷியல் படம், ரஜினிக்கான படம் எல்லாமே இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து rajini ஆடியன்ஸ் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு பத்து தடவை கூட படத்தை வந்து லைக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா ட்ரைலரே பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது தடவை பார்த்துருக்காங்க. ஸோ படத்தை எத்தனை தடவை பார்ப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. nagaarjuna ஆடியோ வெளியீட்டில் சொல்லியிருக்காரு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூலி வந்து நூறு பாஷாக்கு சமம் அப்படின்ட்டு இருக்காரு. ஒரு பாஷான்னு ஒரு பாஷாவே பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ நூறு பாஷா மாதிரி இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது, அந்த அளவுக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் nagaarjuna சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த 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 ஆடியோ வெளியீட்டு நடந்ததுக்கப்புறம், அந்த ட்ரைலர் வந்ததுக்கப்புறம் அதனுடைய கூலியினுடைய ஹைப் வந்து பெரிய லெவலில் ஹைப் ஆயிடுச்சு. டிக்கெட்டு எப்படியாவது ஒரு டிக்கெட் கிடைக்காதா அப்படின்னு வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க எல்லாரும். அதான் உண்மை.
எனிவே சார், rajini சார் படம் வந்து ஒரு படத்தை இன்னொரு படத்தோட ஒப்பிட முடியாது. ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ட்ரேட் மார்க்கு. ஸோ அப்படி கூலி ஒரு ட்ரேட் மார்க்காக வந்து நிற்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதோட ஒப்பிட்டு என்ன தான் ஆயிரம் படங்கள்லேருந்து எடுக்கிறாங்க, அதுக்குள்ளே விக்ரம் படத்திலுடைய அந்த அந்த பழைய விக்ரம்லேருந்து தப்பித்து போன ஒரு கேரக்டர், அங்கேருந்து வந்த இந்த கேரக்டர், அந்த கேரக்டர் ஜிக்ஸாக் போட்டு நிறைய லைன்ஸ் போட்டு கூலியை எல்சிக்குள்ளே கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. கமல் சார் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இப்படி தினம் தினம் ஒரு கேரக்டர் வரதான் போகிறாங்க. கடைசியில் பாருங்கள், balaji prabhu நடிச்சிருக்கிறார் சொன்னால் சொல்லுவாங்க, அது உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது சார். பொறுத்து வந்து பார்ப்போம். அஹ் நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.